Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இந்த பீர்க்கங்காய் வச்சு ஒரு பொரியல் மாதிரி. நார்மலாக நம்ம பீர்க்கங்காய் வந்து கூட்டு பண்ணுவோம், பருப்பு சேர்த்து பண்ணுவோம். பட் இது வந்து வெங்காயம் தக்காளி வச்சு ஒரு பொரியல் மாதிரி சாத்துலேயும் கலந்து சாப்பிடலாம், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க அந்த பீர்க்கங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த பீர்க்கங்காய் கறி பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வைக்கிறேன். முதல்ல இதுக்கு வந்து ஒரு ட்ரை மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். முதல்ல அந்த ட்ரை மசாலா ரெடி பண்ணி நம்ம ஆற வச்சுருவோம். அதுக்காக ட்ரை மசாலா பண்ணுறதுக்காக நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். நம்ம வச்ச பேன் சுட்டுடுத்து நான் ஃப்ளேமை வந்து லோ பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் தனியா, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், சின்னதாக ஒரு பட்டை, ரெண்டே ரெண்டு லவங்கம். முதல்ல இதை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பெரிய துண்டு கொப்பரை தேங்காயை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துருங்க. இப்போது நம்மளோட தனியா, ஜீரகம், பட்டை, லவங்கம், கொப்பரை தேங்காய் நல்லா வறுபட்டு எடுத்து என்ன பண்ணுறேன், இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது இப்போ ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஒரு ஃபைன் பவுடர் அரைச்சிக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம சாதத்துலேயும் கலந்து சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரி அந்த மாதிரி ஐட்டத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு பொரியல்னா கூட ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும், நல்லாயிருக்கும். முட்டை நல்லா எண்ணெய் வந்து நல்லா சுட்டுடுத்து நான் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன், கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாவை நடுவில் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நம்மளோட தாளிப்பெல்லாம் நல்லா கலர் மாறி எடுத்து நான் இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன்.
ஸ்டேஜில் நான் ஒரு தக்காளி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்தேன். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் இப்போ போடுறேன். அப்புறம் வேணும்னா பார்த்து சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சு நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்ருங்க. நான் வந்து பீர்க்கங்காய் சொன்னேன்ல, 1/4 கிலோ பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தண்ணியிலேருந்து எடுத்து, தண்ணி சேர்க்காதீங்க, தண்ணியிலேருந்து எடுத்து வெறும் பீர்க்கங்காய் மட்டும் மூடி போட்டு இந்த பீர்க்கங்காய் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் cook பண்ணு. இப்போது நம்ம அந்த பீர்க்கங்காய்க்கு வறுத்தது ரூம் டெம்பரேச்சர் வந்துருக்கு. மிக்சியில் சேர்த்தேன். இது நல்லா ஒரு பொடியை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நம்மளோட இந்த தனியா, தேங்காய், பட்டை, லவங்கம் இந்த மாதிரி பொடியாக நான் திரிச்சிருக்கேன். இந்த மாதிரி திரித்து வச்சுக்கோங்க. நம்ம தண்ணியே விடலை, அந்த பீர்க்கங்காயிலேருந்து வர தண்ணி பாருங்கள். அதனால தான் சொன்னேன் தண்ணி சேர்க்காதீங்கன்னு சொன்னது காரணம் தான். நடு நடு ஒரு வாட்டி கிளறி விட்ருங்க. கிளறி விட்டு மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணு. அந்த ஸ்டேஜில் இந்த ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு 1.25 ஸ்பூன் காரப்பொடி சேர்த்துருக்கேன். காரப்பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது மூடி போட வேணாம். மூடி போடாமல் cook பண்ணோம்னா அந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்துன்றோம். ஓரளவுக்கு ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் cook பண்ணலாம். பார்த்தீங்களா, இப்போது அந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்துன்றது இன்னொரு 2 மினிட்ஸில் எண்ணெய் பிறண்டு வரும் பாருங்கள். எண்ணெய் நல்லா பிறண்டு வருது. நம்மளோட பீர்க்கங்காய் நல்லா சாஃப்டாக வெந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்ச பொடி இருக்குல்ல, இந்த பொடியை 1 நான் 2 டீஸ்பூன் போடுறேன்.
ஒரு 2 மினிட்ஸ் நம்மளோட பீர்க்கங்காய் பொரியல் பீர்க்கங்காய் கறி தயார். பீர்க்கங்காய் கறி அட்டகாசமாக தயார். எடுத்து பாருங்கள். Fantastic recipe. ரைஸில் கலந்து சாப்பிட்டு பார்க்கலாம். சப்பாத்தி பூரி கூட நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் ரசம் சாதம் கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். ஃபினிஷ் பண்ணும்போது மேலே கொத்தமல்லி தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுவோம். நம்மளோட பீர்க்கங்காய் பொரியல் தயார். நம்மளோட பீர்க்கங்காய் கறி ஒரு அட்டகாசமான ரெசிபி, ஒரு சிம்பிளான ரெசிபி. அதே நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பவுடர் செஞ்சு அந்த பவுடர் போட்டு செஞ்சுருக்கோம். அந்த பவுடர் தான் இதில் ஹைலைட்டே. ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரெசிபி உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.